ஸ்ரீவிசுவாவசு ஆண்டு இன்று பிறந்ததையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் சம்பந்த விநாயகருக்கு தங்கக்கவசம், அண்ணாமலையாருக்கு தங்கநாகாபரணம் சாத்தப்பட்டது. உண்ணாமலையம்மனுக்கு தங்ககாசு மாலை அணிவித்து சிறப்பு பூஜை நடந்தது. இதைத் தொடர்ந்து கோயில் சிவாச்சாரியார்கள் சம்பந்த விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்து புத்தாண்டு பஞ்சாங்கம் வாசித்தனர்.
ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டு ஏழு ஒம்பது இருபத்தஞ்சு அன்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி பூர்ண சந்திர கிரகணம். திருவாதிரை சதயம் அவிட்டம் பூரட்டாதி ச- நட்சத்திரம் உள்ளவர்களாம் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். மாசி ஒம்பது பத்தொம்போது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை பூர்ண சந்திர கிரகணம் இருக்குது. பூரணி அஹ், பூரம் பரணி பூராடம் மகம் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். மகர சங்கராந்தி மார்கழி முப்பதாம் தேதி பதினாலு ஒன்று இருபத்தாறு புதன்கிழமை கிருஷ்ணபட்ச ஏகாதசி அனுஷ நட்சத்திரத்து ரெண்டாம் பாதம் கண்ட நாம யுகத்தில் பாவை நாம கரணத்தில் சூரிய ஓரையில் மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு தை மாதம் பிறக்கிறது. இந்த வருஷம் கிரக பெயர்ச்சி எதுன்னா குரு பெயர்ச்சி சித்திரை இருபத்தெட்டு பதினொன்று அஞ்சு இருபத்தஞ்சு என்று ஞாயிற்றுக்கிழமை பதல் ஒன்று பத்தொம்போதுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம் மிதுன ராசிக்கு குரு பிரவேசிக்கிறார். சனி பெயர்ச்சி மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தாறு மூணு இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு இருபத்தாறுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசி பிரவேசிக்கிறார். ராகு பெயர்ச்சி சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தாறு நாலு இருபத்தஞ்சு சனிக்கிழமை மாலை நாலு இருபதுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். கேது பெயர்ச்சி சித்திரை பதிமூணாம் தேதி இருபத்தி ஆறு நாலு இருபத்தாறு சனிக்கிழமை மாலை நாலு இருபதுக்கு உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் கன்னியா ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்ம ராசிக்கு பிரவேசிக்கிறார்.